Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அந்த ப்ரைஸு, பொருள் இருக்க இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு கருங்காலிப்படி தான். நல்ல சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கருங்காலிப்படி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த அளவுக்கு இப்போ கண்டிஷனில் கிடைக்க மாட்டேங்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸு, சின்ன சைஸ் தான். ஒரிஜினல் கருங்காலிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இதோட ரேட் வந்து 1200 ரூபா, 1200ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு சோத்து பலகை தான். நல்ல இதுவும் ரோஸ்வுட் மரம், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய, நல்ல ஷைனிங்கில் நல்ல திருத்தமாக இருக்கக்கூடிய மரம். இது வாழைப்பூ டிசைன்னு சொல்லக்கூடியது. அந்த காலத்தில் சோத்து பலகைங்கிறது வந்து சாதம் வடிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. பானைக்கும் அந்த குண்டானுக்கும் இடையில வச்சு வடிக்கிறதுக்கு. இப்போ வந்து இது டெக்கரேட்டிவ் பீஸாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த பீஸ் வந்து 950 ரூபாங்க. 13 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பத்திலையில் இருக்கக்கூடிய 2 தட்டு தான், பூஜை தட்டு மாதிரி இருக்கக்கூடியது. ஒன்று வந்து சின்ன சைஸு, இன்னொன்று கொஞ்சம் பெரிய சைஸ். சின்னது வந்து 1.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2300. இதெல்லாமே நல்லா அழுத்தமாக இருக்கும், செட்டிநாடு பாத்திரங்க. அடுத்து அதிலேயே கொஞ்சம் பெரிய சைஸ், இதுவும் 1.5 இன்ச்சுக்கு ஹைட் வந்து 1.5 இன்ச்சு, அகலம் வந்து 6.75 இன்ச்சு. இது 2700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். வெள்ளை பித்தளை பொருட்கள் கடைக்கு கடைக்கு நம்ம போட்டுகிட்டே இருக்கோம், சொல்லி வச்சு வாங்கி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். செட்டிநாட்டு வெள்ளை பித்தளை ஃபுல்லாகவே நல்லா அழுத்தமாகவும் கனமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் வெள்ளி மாதிரி இருக்கும். அதனால் அதை விருப்பப்படுறதுனால பார்த்து வாங்கிட்டுருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு சின்ன அடுக்கு சட்டி தான். அடுக்கு சட்டிலே இது சின்ன சைஸ், மினியேச்சர் மாதிரி சின்ன சைஸு, மினியேச்சரை விட கொஞ்சம் பெருசு, ஆனால் இருக்கிறதுலே சின்ன சைஸு. அடுக்கு செட்டில் கைக்குள்ளே வச்சுக்கிற அளவுக்கு தான் இருக்கக்கூடிய ஒரு செட்டு. வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி, கொஞ்சமாக சட்னி இந்த மாதிரிலாம் எடுத்து வைக்கிற மாதிரியா இருக்கக்கூடியது. 2.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு தான் பெரிய சைஸ் சட்டியே வரும். அஞ்சு பீஸ் உள்ளது, ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. சின்ன சைஸ் பார்த்தோம்னா 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு வரும். மொத்தமே சைஸ் வந்து 2.5 இன்ச்சு 2 இன்ச்சு, அதான் சைஸு, அகலம் நீளம். 5 பீஸ் உள்ளது. இதெல்லாமே பீஸ் ரேட்டுக்கு கொடுக்குறதுங்க. இந்த சின்ன சைஸில் கிடைக்காது இவ்வளோ. இது வந்து மினியேச்சர் செட்டுக்கு கூட வச்சுப்பாங்க. இந்த சைஸ் இது வந்து 2400 ரூபா. அந்த செட்டு வந்து 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. 2400 ரூபாய். எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். நல்ல யூஸ்க்கும் வச்சுக்கலாம், மினியேச்சர் செட்டு மாதிரி இருக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், நல்ல டிஸ்பிளேக்கும் வச்சுக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. அடுத்ததாக பார்க்குறது முருகன் விளக்கு தாங்க. இது பழனி முருகன் விளக்கு. இந்த பின்னாடியே போட்டிருக்கோம், பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் பழனின்னு போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த தங்கத்தேருக்கான டிசைன் தான் அது. எப்பயாவது தான் நம்ம இந்த விளக்கு கிடைக்கும். நம்ம கிடைக்கும் போது நம்ம போடுறது தான். இது சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1400ங்க. சைஸ் வந்து 5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த காலத்து விளக்கு, ஆனால் யூஸ் பண்ணாத புது விளக்காக இருக்குது.
அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய உரல் கண்டிஷன் காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். நல்ல புழங்காத விளக்கு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு உரல் உலக்கத்தான். நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல கனம், வெயிட்டே வந்து நல்ல ஒரு 1.25 கிலோ இருக்கக்கூடியது. நல்ல ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு இது. உங்களுக்கு சைஸ் வந்து உரலோட சைஸ் வந்து 2.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. கீழே இருக்க உரல் வந்து 2.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு. இடிக்கிற அந்த உலக்கை வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. அரடி ஸ்கேல்களில் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது. இந்த பீஸ்லாம் இதெல்லாம் பீஸ் ரேட் தான் வாங்குற இடத்துலையே 2800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2800ங்க. பேஸ் வந்து கொஞ்சம் உருட்டையாக தான் இருக்குது. அது எப்படி இருக்கோ அப்படியே தான், கிடைக்க மாட்டேங்குது இந்த பொருள்லாம். கிடைக்காதனால நம்ம பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். சிலது நல்லா ஃப்ளாட் பேஸாக இருக்கும், சிலது இந்த மாதிரி இருக்கும். அடுத்தா பார்க்குறது கும்மிள் தூக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இதுதான். இது மூடி வந்து நல்லா குமிழ் மூடி, நல்ல உங்களுக்கு வெஞ்சனம்லாம் எடுத்து வச்சுக்கக்கூடியது. இல்லை நம்ம இது பருப்பெல்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அகலமானது, நல்லா கம்பி வந்து உருட்டி இருக்கிறது தான். ஒவ்வொரு பொருளுமே என்னோடய சொந்த தேவைக்கு எடுத்துகிட்டு வர மாதிரி தான் பார்த்து பார்த்து சொந்த என்னோடய ஓன் பர்பஸ்க்கு எடுத்துகிட்டு வர மாதிரி தான் ஒவ்வொரு பொருளையும் செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இது உங்களுக்கு வந்து இந்த ஒரு 1.25 லிட்டருக்கிட்ட மேலே பிடிக்கக்கூடியது. 4.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் உடையது. 1700 ரூபா, 1700ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்து அதுலேயே பித்தளை கேரியரு. உங்களுக்கு கேரியர்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் கேரியர் கிடைக்கிறது இல்லை. இந்த கேரியர் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 6 இன்ச்சு, மொத்த சைஸுமே 6 இன்ச்சு தான் இருக்கக்கூடிய சைஸு. 6 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உடையது சின்ன கேரியரு. யூஸ்வலாக பெரிய கேரியர் கூட நிறையா கிடைக்கும், சின்ன கேரியர் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. இதெல்லாம் டிஸ்பிளே பர்பஸ்க்கே வாங்குறதுக்கு தான் வாங்குறாங்க. இதில் வந்து ஈயம் வந்து அங்கனங்கன்னு போய் தான் இருக்குது, பழைய ஈயத்தில் தான் இருக்குது. இது 2600 ரூபாங்க அந்த கேரியர், 2600. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு மரக்கா தான். இது வந்து ஓரளவு நார்மல் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கா தான். 6 இன்ச்சுக்கு 7.25 இன்ச்சு சைஸ் உடையது. 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேன். இந்த இது வந்து உங்களுக்கு நல்லா நம்ம நெல்லெல்லாம் கொட்டி வச்சு நம்ம உள்ள மேலே வந்து அன்னபூரணியோ இல்லை ஏதாவது சிலையெல்லாம் வச்சு வழிபடுறதுக்கு, வாராகியம்மன் வழிபடுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். 1800 ரூபா, 1800 இந்த மரக்கா. அடுத்தா பார்க்குறது பித்தளை தூக்கு தான். இது வந்து பேரல் ஷேப்பில் இருக்கக்கூடிய தூக்கு, கொஞ்சம் பெரிய சைஸ் தூக்கு. இது நல்ல கொள்ளளவு, 8 லிட்டரு கிட்ட தண்ணி, 8 லிட்டரு விட கொஞ்சம் கூடவே தண்ணி பிடிக்கும். நல்ல பெரிய சைஸ் தூக்கு. கட்டி சாதம்லாம் கட்டி எடுத்து போகிறேன் அந்த சைஸ் தூக்கு. இது பார்க்கறதுல சின்னதாக தெரியுது, சைஸ் பெரிய சைஸு. 9 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் உடையது. இது முக்கால் அடி உடையது. நம்ம கையை இது அளவுக்கு நல்ல கொள்ளளவும் பேரல் ஷேப்பில் இருக்கிறதுனால நல்லா 8 லிட்டரு கிட்ட தண்ணி பிடிக்கக்கூடியது. இது வந்து வெயிட்டும் நல்லா ஹெவி வெயிட்டாக தாங்க இருக்குது. இது வந்து 3600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 3600.
அதே மாதிரி கை வச்சாலே என்னோடய கை தெரிகிற அளவுக்கு பளபளப்போடு இருக்குது. சீருக்கே வைக்கலாம் அந்தளவுக்கு. உள்ள ஈயமும் புது ஈயம், நல்ல கண்டிஷனில் உள்ள அந்த தூக்குது. அடுத்ததாக பார்க்குறது பர்மா தேக்கில் உள்ள ஒரு ஸ்டூல் தான். பெரிய ஸ்டூலோட ஒரு சின்ன மினியேச்சர் டைப் மாதிரி இருக்கக்கூடியது தான் இது. எவ்வளோ ஒரு கண்டிஷனில் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் ஒவ்வொன்றையுமே வந்து பேருக்கு செய்கிறது கிடையாது. இதெல்லாமே ஒரு பெரிய ஸ்டூல் எப்படி கோப்பாங்களோ அதே மாதிரியே கோத்துருக்காங்க. மேலேயும் டிசைன் மாதிரி வரி வரியாக டிசைன் இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு சின்னதாக இப்போ நம்ம நிலவாசப்படிக்கு பக்கத்துல எல்லாம் கொஞ்சமாக பூ உருளி வச்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரி இதுக்கு இந்த ஸ்டூல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பொருந்தும். கொஞ்சமாக டிஸ்டிக்கி இல்லை ஏதோ ஒன்று லெமன் வச்சு வைக்கிறதுக்கு, இல்லை பூ உருளி வச்சு கொஞ்சமாக பூ டெக்கரேஷன் வச்சு வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. அதுக்கு கரெக்டாக அந்த இது பொருந்தும். இந்த இடத்துல ஒரு டிசைனும் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூல். அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்று சொன்ன மாதிரி ஒவ்வொரு இதுவுமே சும்மா போய் செய்கிறது கிடையாது. அது மேலே இருக்க டிசைனு கீழே இருக்க இது எல்லாமே பெரிய ஸ்டூலுக்கு எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி அழகாக ஒன்று ஒன்றுக்கும் காடி எடுத்து கோத்துருக்காங்க. அதான் அதோடது பல வருஷத்துக்கு நல்லா இருக்கும் அதெல்லாமே. அடுத்த இந்த ஸ்டூல் வந்து ஒரு 1800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 1800. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு இரும்பு பெட்டி தான். சின்ன ஒரு சைஸ் வந்து ஒன்று 7.25 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் உடையது. ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு ஹைட்டு. இது பெட்டி வந்து 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். அடுத்ததாக இது சைஸ் வந்து உங்களுக்கு 7.25 இன்ச்சு, 7.25 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு, 5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உடையது. 900ங்க அந்த பெட்டி. அடுத்ததாக பார்க்குறது வந்து நம்ம மங்கில் இருக்கக்கூடிய பவுல் தான். இது நம்ம பெட்டியில் ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மங்கில் வந்து 3 பவுல் செட்டாக போட்டிருக்கேன். இது வந்து உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி இருக்க கலர். இந்த மாதிரி எப்பயாவது தான் கிடைக்கும். சைஸ் வந்து பெரிய சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 9.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. மாவெல்லாம் எடுத்து நம்ம கிரைண்டர்லேருந்து மாவு வலிக்க அந்த மாதிரி பர்பஸ்க்கு மாவு எடுத்து வைக்க அந்த மாதிரிலாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பவுல் வந்து 4.5க்கு 9.5, சின்ன பவுல் வந்து 3க்கு 7, 3 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் உடையது. மூணுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி அரை ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு சின்னது வரும், சின்ன சைஸாக. இது மூணையும் செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். 2700 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன், 2700. நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. எப்பயாவது அந்த நம்ம போகிற வாங்குற இடங்கள்லேயே இது எல்லாமே இப்போ பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் எல்லாமே தனித்தனியாக வாங்கி செட்டாக நம்ம ரெடி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது அதிலே ஒரு வாளி தான், தூக்கு வாளி, தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு வாளி. சட்னி இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, சட்னி சாம்பார் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, இல்லை தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாளி. நல்ல மரக்கைப்பிடியோடு இருக்குது. இந்த வாளி வந்து 6 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் உடையதுங்க. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1400. 6 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு ஆகலாம். உங்களுக்கு 1.5 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும் கெப்பாசிட்டி.
அடுத்தா பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு செஸ் போர்டு தான். இது வந்து முழுக்க வெளிஃபுல்லாக ஃபுல்லாக தேக்கு மரத்தில் கொடுத்துட்டு செஸ் போர்டு அந்த ஸ்கொயர் ஃபுல்லாக ரோஸ்வுட்டு பொருசு. இது மேலே இருக்கிற மரம் வந்து தேக்கு, இந்த இது வந்து ரோஸ்வுட்டு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது புருசு. மாற்றி மாற்றி ரோஸ்வுட்டும் புருசும் கலந்து கலந்து உள்ளே பதிச்சிருக்காங்க. இன்லே ஒர்க்கு ஃபுல்லாக குடஞ்சி உள்ளே பதிப்பு வேலை பார்த்து இந்த செஸ் போர்டு ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலுமே உள்ளே மறுபடியும் பின்பக்கம் பார்க்கும்போது தான் தெரியும் அவ்வளோ வேலைப்பாடு உடையது. வெறுமனே வெறும் பலகை கிடையாது. கீழே கால் நாலு சைடும் நல்லா கால் வச்சு நல்ல ஒரு பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் செஸ் போர்டு. இந்த மாதிரி பார்க்க முடியாது. ஒரு செஸ் போர்டுனா யாராக இருந்தாலும் எங்கே இந்த மாதிரி வெளியில் கிடைக்காது. செட்டிநாடு சைடு மட்டும்தான் செஸ் போர்டு, அதுவும் இது இந்த மாதிரி எப்பயாவது தான் கிடைக்கும். நல்ல கண்டிஷனில் நல்லா கனமாக உள்ளது. அந்த ஒரு மரமே தேக்கு மரத்தோட கனமே பார்த்தோம்னா 3/4 இன்ச்சுக்கிட்ட இருக்கக்கூடியது. நல்ல கனமாக ஒரு உள்ள ஒரு பீஸ் தான் இது. 1.25 அடிக்கு 1.25 அடி சைஸ் உள்ள இது 5900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதெல்லாம் வந்து சோப் பீஸாகவே கடையிலேயே வச்சுக்கிறாங்க, சேலே பண்ண மாட்டாங்க. இது எப்பயாவது தான் இது கிடைக்கும். இது வந்து 1.25 அடிக்கு 1.25 அடி, 4 இன்ச்சு உயரம். இந்த பீஸ் 5900ன்னு கொடுக்குறேன். இதுக்கான காயின் வந்து நம்ம நெட்டில் தான் ஆர்டர் போட்டு வாங்கிக்கணும். தனியாக நம்ம இது காயின் நம்ம இது சேர்க்கலை. வேணுங்கிறவங்க நிறைய வருது நெட்டில் தனியாக விற்கிறாங்க, அதில் தான் வாங்கிக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோ தான். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.